வணக்கம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் சங்கத் தலைவர் செங்கமுத்து பேசியது, அரியலூர் மாவட்டத்தில் சிமெண்ட் ஆலைகள் அதிகம் உள்ளதால் சுண்ணாம்புக்கல் ஏற்றும் லாரி, சிமெண்ட் லோடிங் மற்றும் சில லாரி மற்றும் அனைத்து பொருட்களும் ஏற்றும் லாரிகள் செல்வதால் மாவட்டத்தில் விபத்துகள் நடைபெறுகிறது. ஆகையால் இந்த லாரிகளை கண்காணித்து சாலையில் நிறுத்தாமலும் சுண்ணாம்புக்கல் ஏற்றி செல்லும் லாரி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் செல்ல வேண்டும். இதை மாவட்ட நிர்வாகம் கவனித்து சாலை விபத்து நேரிடாமல் சரி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சிமெண்ட் ஆலையில் இருந்து சிஎஸ்ஆர் நிதி, மைன்ஸ் நிதியை அந்த பகுதியில் மற்றும் சாலைகள் மற்றும் கிராமத்துக்கு தேவையான பணிகளை செய்ய வேண்டும். நூறு நாள் வேலை திட்டம் ஆரம்பித்த பொழுது அவர்களுக்கு ஊதியம் நாளொன்றுக்கு எண்பது வழங்கப்பட்டது. இப்போ அவர்களுக்கு ஊதியம் முன் முன்னூறு ரூபாய். ஆனால் விவசாய விலை பொருட்களுக்கு எந்த அளவுக்கு விலை ஏற்றம் இல்லை. ஆகையால் விவசாய பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளுக்கு நில அளவை ஒரு மாத காலத்திற்குள் அளந்து கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நெடுஞ்சாலைத்துறை சாலை யூனியன் சாலை கிராம சாலை உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றி கொடுக்க வேண்டும். நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் உள்ளனர். அவர்களை வைத்து நெடுஞ்சாலைத்துறை சாலையின் ஓரத்தில் இருக்கின்ற வேலி, கருவேலி, முள்ளு ஆக்கிரமிப்புகளை அகற்றி கொடுக்க வேண்டும். கூட்டுறவுத்துறை மூலமாக விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் வழங்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி ஆணையிட்டுள்ளது. இரண்டு லட்சம் விவசாய கடன் வழங்க வேண்டும். மின்துறை மூலமாக மாவட்டம் முழுவதும் உள்ள தாழ்வாக மின் ஒயர் தொங்கிக் கொண்டுள்ளது. தொங்கக்கூடிய மின்கம்பியை இழுத்து கட்டி சீர் செய்ய சீர் செய்து கொடுக்க வேண்டும். தோட்டக்கலைத்துறை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட வழங்கப்படும் கையேடு வழங்குவதில்லை. இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு வழங்க திட்டத்தை விரிவாக எடுத்து செல்ல வேண்டும். செய்தித்தாள் மூலம் விளம்பரம் செய்ய வேண்டும். பால் கறவையாளர்களுக்கு ஒரு மாத பணத்தை மூன்று முறை க கரையாளர் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. பத்து நாள் பணம் ஒரு முறை, இருபது நாள் பணம் ஒரு முறை. அரசு வழங்கும் மானியம் மூன்று மூன்று ரூபாய் மூன்று ரூபாய் ஒரு முறை இதை மொத்தமாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மாதம் ஒரு ஆக்கிரமிப்பு விவோ மூலம் அகற்றி கொடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கூறினார் விவசாய சங்க தலைவர் செங்கமுத்து. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.
சிந்திக்கலாம், இல்லை எங்களுக்கு பதில் சொல்லலாம். எங்களுக்கு பல கோடி ரூபாய் மானியமாக கொடுக்குறீங்க, இந்த பல கோடி ரூபாயை நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதனால் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை சொல்லி இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் சொன்னேன் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு அரசாங்கமும் கோர்ட்டும் என்ன சொல்லுதுன்னா, எல்லா பணியும் சீக்கிரம் முடிச்சு கொடுக்குது, நில அளவையை வந்து ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கணும், இல்லாட்டி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயாவது அளந்து கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறத நான் இங்கே கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி நாகரிகம் இன்றைக்கு தண்ணி வரலங்கிறோம். ஏரி பூரா ஏன் தண்ணி வரல? வர்ற வழி பூரா அடைஞ்சு போச்சு. அதுக்கு அந்த வாய்க்காலுடைய வரத்து வாரிகள் அதிகம் இல்லை, வந்து சேரக்கூடிய இடத்துக்கு சேரல. ரோடு சரியில்லைன்னா எப்படி நம்மளால் வண்டி ஓட்ட முடியும்? அதுதான் காரணம். இப்போ எங்கள் ஊரில் இந்த நீங்கள் போகிறப்ப அந்த கேரளா பார்த்து ஏரி ஒரே ஒரு மணி நேரம் மழை பெஞ்சா நிறைஞ்சு போகும். இன்னைக்கு பாருங்கள், எவ்வளோ மழையில் அந்த ஏரிக்கு தண்ணி வருது. ஒரே மழை தான் கடையே ஓடி போகும். அதே மாதிரி வடிகிறதும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் வடிஞ்சு போகும். சீக்கிரம் பிடிக்கும், சீக்கிரம் முடியும் அந்த ஏரி மட்டும். அது மாதிரி.